ஒரு வேண்டுகோள் வந்துடும்.
இஸ்லாமிய ஒரு இனிய மார்க்கம் என்கின்ற இந்த ஒரு இனிய நிகழ்ச்சியை இந்த நகரத்திலே ஏற்பாடு செய்திருக்கின்ற விருதாச்சலத்தினுடைய இஸ்லாமிய நல்வாழ்வு சங்க உறுப்பினர்களுக்கு என்னுடைய பணிவான நன்றிதனையும் வாழ்த்துக்களையும் கூறி, என்னுடைய பெயர் எஸ் நந்தகோபால், பெண்ணாகடத்திலே வாழ்கின்றவன். முப்பது ஆண்டுகளால் முப்பது ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு மேலாக பொதுப்பணியிலே, அதாவது பொதுத்துறையிலே ஏழை எளியவர்களுக்கு முடிந்த அளவிலே பொதுப்பணியாற்றுகின்ற துறையிலே இருக்கின்றேன். இங்கே Islam மதத்திலே ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்கின்றார்கள். அதாவது இஸ்லாமியர்கள் ஒரு தடவை மக்கா மதீனாவுக்கு சென்று வந்துவிட்டால் அவர்கள் வந்தவுடனே அவர்களை சார்ந்து இருக்கின்ற அல்ல சுற்றி இருக்கின்ற ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். அதே தரப்பிலே Islam மதத்திலே இருக்கின்ற பெரியவர்கள் மக்கா மதீனாவுக்கு சென்று வந்த பிறகும் பத்து வட்டி பதினைந்து வட்டிக்கு என்று வட்டிக்கு விட்டு இந்த நாட்டில் இருக்கின்ற சில மக்களை வாழ விடாமல் கசக்கி விடுகின்ற அந்த நோக்கம் பெற்றிருக்கின்ற அந்த இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய கடமை என்ன இருக்கின்றது? அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகான ஒரு கேள்வி, தேவையான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விக்கு முன்னாடி இந்த விருந்தை பத்தி ஒரு செய்தி சொல்லிடுறேன். என்ன விருந்து என்ன உடனே சைவம் அசைவம் விவகாரம் வந்துடும். சைவமா இருந்தா அசைவமா இருந்தா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனா நம்ம யோசிச்சு பார்த்து என்ன பண்ணிட்டோம், சைவத்தை எல்லாரும் சாப்பிடுவாங்க, அசைவத்தை தான் கொஞ்சம் பேர் சாப்பிடுவாங்க, சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. அதனால சிறந்த சைவ உணவு தான் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதனால நீங்க வந்து தவிர்க்க வேண்டிய உணவுலாம் நினைக்க வேண்டியதில்லை. உங்களுக்காக வேண்டி நாங்களும் சைவத்தை விரும்பி கொண்டோம். வழங்குதா எல்லாரும் சாப்பிடணுங்கிறதுக்காக வேண்டி ரெண்டு விதமா இருந்தா கூட அது அது அதுவும் பிடிக்காது சில பேருக்கு. அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இன்றைக்கு உங்களோட சேர்ந்து நாங்களும் சைவம் தான். அதனால சைவம் சாப்பிடுறவங்களுக்கு அதுக்காக நீ எந்திரிச்சு போயிடக்கூடாது, அது சொல்லிக்கிறேன். ஐயா அவர்கள் அழகான ரெண்டுமே இருக்கா? ரெண்டு பண்ணிருக்கீங்களா? சரி, தனித்தனியா பண்ணிருக்கீங்களா? நீங்க என்ன ரெண்டு இல்லைண்டிய? அப்படியா? தனித்தனியா இருக்கு, தனித்தனியா பண்ணி அது அது விரும்புறவங்களுக்கு அதுவும் வச்சிருக்காங்க தனித்தனியா. சரி, அப்ப அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, ஹஜ்ஜுக்கு போயிட்டு ஹஜ்ஜின்ற கடமையை மக்காவுக்கெல்லாம் போயிட்டு வந்து பத்து வட்டி பதினஞ்சு வட்டி விடுறாங்க முஸ்லீம்கள்ல. ஹஜ்ஜிக்கு போக முந்தி அப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு புனிதமான கடமை நிறைவேற்றிட்டு வந்து தானம் தர்மம் செய்ய வேண்டிய நிலையில உள்ளவங்க இந்த மாதிரி பண்றாங்களே, அவங்களுக்கு உள்ள அறிவுரை என்னன்னு கேட்கறாங்க. Islam த்தை பொறுத்த வரைக்கும் எந்த வணக்க வழிபாட்டையுமே சடங்கு பூர்வமாக Islam பார்க்காது. அதுல உள்ள உயிரோட்டம் இருந்தா மட்டும்தான் அதை வணக்கம் Islam ஏற்றுக்கொள்ளும். உதாரணமா எடுத்துக்கொள்ளுங்களேன், நோன்புன்னு ஒரு வணக்கம் இருக்கு Islam த்துல. அதாவது வைகரையில இருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் உண்ணாமல் பருகாமல் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடாமல் இருக்கணும். இந்த நோன்பு வைத்த ஒருவர், நபிகள் நாயகம் சொல்றாங்க, தீய செயல்களிலிருந்து விலகவில்லையானால், தீய பேச்சுக்களிலிருந்து விலகவில்லையானால், இவர் பசித்திருப்பதனாலேயோ தாகத்தில் இருப்பதனாலேயோ கடவுளுக்கு எந்த தேவையும் இல்லை. நோன்பு என்பது அந்த பட்டினி கிடக்கிறது நோக்கம் அல்ல. அந்த பட்டினி கிடப்பதன் மூலமாக நீ ஒரு பயிற்சி எடுக்கணும். என்ன பயிற்சி? நான் தப்பு செய்ய மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், பித்தலாட்டம் பண்ண மாட்டேன், ஏமாத்த மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயிற்சி நீ எடுக்கல என்று சொன்னா நீ வச்சது நோன்பு இல்ல நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப நோன்பாளி என்று நம்ம ஒருத்தனை எப்ப Islam ஏற்றுக்கொள்ளும்னு கேட்டா, நோன்புக்கு பிறகு அவன் நல்லவன் ஆயிரணும். சோறு திங்காம இருந்தவன் அப்படி சந்தோஷப்பட மாட்டார் கடவுள். இவர் சோறு திங்காட்டி கடவுளுக்கு என்னென்ன, இவர் கொஞ்ச நேரம் தண்ணி குடிக்காம இருந்தா கடவுளுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒண்ணும் கிடையாது. நீ தின்னு திங்காம தொலைஞ்சு போட்டுருவார் கடவுள். கடவுள் என்னத்தை எதிர்பார்க்கிறாரு? நீ நோன்புங்கிற ஒரு விரதம் இருக்கிறதுனால உன்னுடைய நடவடிக்கைகள்ல மாற்றம் வரணும் அப்படின்னு விரும்புறாரு. தொழுகை இருக்குது, தொழுகை என்ன முட்டி குனிஞ்சு எந்திரிக்கிறனால கடவுளுக்கு ஏதாவது ஏற்பட போகுதா? இல்ல. நாங்க குனிகிறதுனால கடவுளுடைய அந்தஸ்து அதிகமாக போகுதான்னா அதுவும் கிடையாது. வேற என்ன? இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் பஹ்ஷாய் வல் முன்கர்னு Quran சொல்லுது. தொழுகைங்கிறது தீய காரியத்தை விட்டு மக்களை தடுக்கணும். நீ தொழுவுறேன்னு சொன்னா உங்ககிட்ட உள்ள தப்புகள் எல்லாம் விலகணும். அதே மாதிரி தான் ஹஜ்ஜிங்கிறது வந்து ஒரு பெரிய தியாகம் பண்ணி பெரிய பொருளாதாரத்தை செலவு பண்ணி உலகத்திலே முதல் முதல் கட்டப்பட்ட ஆலயம்னு சொல்லி அந்த இடத்துக்கு போய் கடவுளை வழிபட்டுட்டு வரும் பொழுது இவங்கிட்ட ஒரு மாறுதல் வரணும். இந்த மாதிரி யாத்திரை மாதிரி போய் சுற்றுலாவுக்கு போற மாதிரி போயிட்டு வந்து ஹாஜியார்னு பட்டம் போட்டுக்கிட்டு உலகத்துல இல்லாத அக்கிரமம் பண்ணுனா அவரை வந்து அல்லாஹ் ஹாஜியார்னு ஒத்துக்கிறவும் மாட்டான், அவர் அங்கீகரிக்கவும் மாட்டான். அது Islam த்துல தேவையில்லாது. இப்படிப்பட்ட சடங்கை உண்டாக்குறதுக்கு ஒரு மார்க்கம் தேவை. நீ என்ன வேணாலும் தொழுதுக்க, வட்டி வாங்கிக்க, நீ நோம்பு வச்சுக்க, கொள்ளை அடிச்சுக்க, நீ வந்து ஹஜ்ஜுக்கு போய்க்க, கலப்படம் பண்ணிக்க, இது ஒரு வாழ்க்கையா? இப்படி ஒரு நெறி மனுஷனுக்கு தேவையா? மனுஷனுக்கு எதுக்கு வாழ்க்கை நெறி தேவை? அவனை சீர்படுத்தணும், அவனை பண்படுத்தணும். அந்த வாழ்க்கை நெறி ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி எப்படி இருந்தானோ அதை விட ஒரு படி மேலே இருக்கணும் அவன். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாளும் அவனுடைய ஆன்மீகத்துடைய நிலைமை ஒசரணும்.
அப்படி இருந்தா தான் அல்லாஹ் ஏத்துக்கிடுவான் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி. அதனால மற்றவர்கள் வட்டி வாங்குறது பெரிய பாவம்னு சொன்னா, இந்த ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து வாங்குறாரு அவரை இழுத்து போட்டு கடவுள் இன்னொரு மடங்கு அதிகமா தண்டனை கொடுப்பார். அதனால அவர்கள் எல்லாம் பெரும் பாவிகள். அவங்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் வந்து அங்கீகரிக்க மாட்டான். இல்லை ஏமாத்து பேர் வழிகள். இப்படிப்பட்டவர்கள் ரொம்ப இன்னொன்னு கவனிக்கணும். அந்த மாதிரி செய்யக்கூடிய மக்களுக்கு சொல்றேன், மாற்று மத நம்முடைய சகோதரர்கள் எப்படி உங்களை கவனிக்கிறாங்கன்னு பாருங்க, வெட்கப்படுங்க. உங்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து இந்த சகோதரருக்கு தெரியுது வட்டி வாங்குறது கொடுமைண்டு, வட்டி ஒரு சுரண்டல்னு சொல்லி இந்த மாற்று மத அன்பருக்கு விளங்குது. நீ எல்லாம் ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தில் ஆதிவாசியா இருந்து கொண்டு சர்வசாதாரணமா வட்டி வாங்கி ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து வட்டி வாங்குறேன்னு சொன்னா எவ்வளவு கேவலம். அடுத்தவர்கள் சுட்டி காட்டுற அளவுல நம்முடைய நடவடிக்கைகள் இருக்குன்னா வெக்கப்படணும். அப்படி செய்யற யாரா இருந்தாலும் இன்னையோட திருந்திக்கணும். Islam த்துல செய்யற பாவங்கள்ல எல்லாம் பெரும் பாவங்கள் மூணு, அதுல ஒன்றுதான் வட்டி. வட்டிக்கு மன்னிப்பே கிடையாது. திருப்பி கொடுக்காத வரைக்கும், வட்டி அசலை மட்டும் வாங்கிட்டு வட்டியை ரத்து பண்ணாத வரைக்கும் வட்டி வாங்கினவர்கள் நிரந்தரமாக நரகத்தில் கிடப்பார்கள் என்று திருமறை Quran சொல்லுது. அல்லாஹ்வுக்கு எதிராக போர் செய்கிறவர்கள் சொல்லுது. உலகத்திலேயே மகா கொடுமை, மனிதாபிமான அடிப்படையில் தான் கடன் கொடுக்கணும், வட்டிங்கிற அடிப்படையில் உதவி செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல இவ்வளவு பெரிய பயங்கரமான பாவத்தை செஞ்சாங்கன்னு சொன்னா அவர்கள்லாம் உண்மை முஸ்லீம்களாக மாட்டார்கள், கடவுள்கிட்ட மாட்டிக்கிடுவாங்க. தவிர்த்துக் கொள்ளுங்க. அறிவு தான் சொல்ல முடியும், வேற பதில் சொல்ல முடியாது.
சகோதரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுக்கு வந்து
இனிய முறையிலே உரை ஆற்றுகின்றிருக்கின்ற ஐயா அவர்களே, இந்த அரங்கிலே நிறைந்திருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, ஆண்டோர்களே, முதற்கண் நன்றியை தெரிவித்து, என் பெயர் பி வி சீனிவாசன், பரங்கிப்பேட்டை. என்னுடைய சந்தேகம், எல்லா வல்லமை படைத்த அல்லாஹ் அவர்கள், ஆண்டவன் அவர்கள் எல்லா மதங்களுக்கும் ஏக கூறுகின்ற அந்த ஆண்டவனுடைய உயர் கருத்து, ஏழை பணக்காரர்கள் என்ற விதத்திலே ஏன் சிலரை ஏழையாகவும் சிலரை ஊனமுற்றவர்களாகவும் எந்தவித அங்கஹீனமற்றவர்களாகவும் படைத்திருக்கிறாரே, இது முன்வினை பிற மறுமையின் விளைவா அல்லது அவருடைய எந்த நடவடிக்கையினால் இந்த அவருடைய இந்த அங்கஹீனங்களாம் ஏற்படுகிறது என்பதையும், சில நண்பர்கள் ஒரு பள்ளிவாசலுக்கு நான் ஒரு தர்காவுக்கு நான் சென்ற நேரத்தில் அந்த தர்காவில் நான் எப்பொழுதும் போகின்ற வழியெல்லாம் ஒரு என்னுடைய மரியாதை செய்து கொண்டு போவேன். அப்படி போகின்ற நேரத்தில் ஒரு நண்பர் சொன்னார், அண்ணா அண்ணா இதெல்லாம் விட்டுடுங்க அண்ணா, இதெல்லாம் செய்யக்கூடாதுண்ணா அப்படின்னாரு. ஏன் தம்பி, அது ஒரு பெரிய புள்ளி இதாச்சே, நீண்ட காலம் அந்த பள்ளி தர்காவெல்லாம் எல்லாமே வேண்டிக்கிட்டு போறாங்க, நேர்த்தி கடன்லாம் செஞ்சுட்டு போறாங்களே, அது எனக்கு அது நம்பிக்கை இருக்கு, அதனால போறேன்னு, அதெல்லாம் விட்டுருங்க அண்ணா அப்படின்னாங்க. அதுக்கான இன்னொருத்தர் பெரியவர் சொன்னாரு, இவங்கெல்லாம் வகாப்பி தம்பி அப்படின்னாரு. அப்படின்னா எனக்கு ஒண்ணுமே புரியல, அது என்னன்னு விளக்கப்படி ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
ஐயா அவர்கள் ரெண்டு செய்தியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது கடவுள் எல்லாம் வல்ல ஒருத்தர் கடவுள், அப்படி ஒருத்தர் இருந்தா ஒருத்தரை ஏழையாகவும் இன்னொருத்தரை பணக்காரனும் படைக்கிறாரு. ஒரு